வணக்கம் nerupputhamizhan. பா, எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு கொண்ட இடங்களை நம்ம பார்க்குறோம். எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு கொண்ட இடங்கள். america எவ்வளோ பெரிய நாடுங்க, எவ்வளோ பெரிய நாடா america. அதிசயம் அல்ல, உண்மைதான். இதையெல்லாம் நம்ம களத்துல இருந்து படம் எடுக்கிறோம். அதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். களத்துல இருந்து படம் எடுக்கிறோம். நாம ஒன்றும் பெரிய டிவி சேனல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் நாம் செல்லக்கூடிய இடங்களை எல்லாரும் பார்க்கணும். ஓ, எல்லாரும் வர முடியலைனாலும் இந்த இடங்களை ஓ இப்படியெல்லாம் இருக்கு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு கொண்ட இடங்கள் இன்றைக்கு இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னா நான் பார்த்ததுல அடே அப்பா, இவ்வளவு தூரத்திற்கு இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு கொண்ட இடங்களும் இருக்கா அப்படின்னா america. america என்றும் ஒரு அதிசயம்தான் இயற்கை.